வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திருவண்ணாமலை அப்படின்னாலே கிரிவலம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஞாபகத்துக்கும் வரும் இல்லையா? இப்படி கிரிவலம் போய் பலன் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. கிரிவலம் போவதற்கான சரியான முறை என்ன அப்படிங்கிறத மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விதியை மாற்ற முடியுமா அப்படின்ற கேள்விக்கு விதியை மாற்ற முடியும். அதிலும் குறிப்பாக மதியால் மதியை அணிந்தவனுடைய மகாசக்தியினால் விதியை மாற்ற முடியும் அப்படின்னு அனுபவபூர்வமாக காற்றும் மலையும் பஞ்சபூதமும் சிவசிவா என்று சொல்லி கண்கூடாக உயிரோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது தான் இந்த இடத்துல திரு அண்ணாமலை. பொதுவா இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திரு என்ற செல்வமும் வேண்டும், நோயில்லாத வாழ்க்கையும் வேண்டும். நோயில்லாத வாழ்வு இருந்தா மட்டும்தான் திரு என்ற லக்ஷ்மி நம்மளோடு வாசம் செய்கிறா அப்படின்றத நாம நம்ப முடியும். அதுதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட இந்த இரண்டு நிலைகளையும் தந்து ஜாதகம், நட்சத்திரம், கிரகம் இது போன்ற முன்ஜென்ம கர்ம வினைகளை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு வழிபாடு ஒன்று உண்டுன்னா அது திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு தான். கிரி என்றால் மலை என்று பொருள், வலம் என்றால் மலையை சுற்றி வருதல் என்று பொருள். பொதுவாக எல்லா இடத்திலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரி அப்படின்ற ஒரு விஷயத்துல அடிவாரத்துல ஆலயம் இருக்கும். ஆனா திருவண்ணாமலையை பொறுத்தளவுல கிரி என்ற மலையே சிவபெருமானாக காட்சியளிப்பது மிகப்பெரிய விசேஷம். அப்போ இந்த கிரிவலம் செய்கின்ற பொழுது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்கிறது. இப்ப கிழக்குல ஈசான்ய லிங்கம், தென்கிழக்குல அக்னி லிங்கம், தெற்குல யமலிங்கம், தென்மேற்கில் நிருதிலிங்கம், மேற்கில் வருணலிங்கம், வடமேற்கில் வாயுலிங்கம், வடக்கில் குபேரலிங்கம், வடகிழக்கில் ஈசான்யலிங்கம், கிழக்கு மத்திமத்தில் இந்திரனும் அருணாச்சலேஸ்வரரும் சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஒரு முறை நாம கிரிவலம் செய்வதன் மூலம் நம் மனதிற்குள் ஏற்படக்கூடிய, உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, நம்ம உடல்ல ஆறு ஆதார சக்கரங்களும் ஒன்பது துவாரங்களும் இருக்கிறது. இந்த ஒன்பது துவாரமே ஒன்பது லிங்கங்களாக திருவண்ணாமலையில் அமைந்திருக்கிறது. இந்த உலகத்துல உள்ள எத்தனை பாவ விமோச்சனமான திருத்தலங்களை ஒரு பக்கம் வச்சாலும் அதை அத்துணைக்கும் ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடிய, அது அத்தனையும் ஓரிடத்தில் செல்வதால மாற்றக்கூடிய பலன் ஒன்று உண்டுன்னா அது திருவண்ணாமலை கிரிவலம் மட்டும்தான். இந்த கிரிவலம் வந்து நான் வந்து நிறைய நாள் செல்வதுண்டு. ஆனா இந்த கிரிவலத்துல என்ன தவறுகள் செய்யக்கூடாது என்பதை முதல்ல முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். கிரிவலம் செய்கின்ற பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் பேசக்கூடாது. நீங்க கிரிவலம் செய்யும் பொழுது பேசுறீங்க அப்படின்னாலே நீங்க கிரிவலத்திற்குரிய பலனை அனுபவிக்க முடியாது.
இந்த இடத்துல கிரிவலம் செல்லுகின்ற பொழுது உங்கள் கைகளினால் சின்முத்திரை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் அமைதியாக நீங்கள் நடந்து உங்களுக்கு என்ன விஷயத்தை இறைவன் நிகழ்த்த வேண்டுமோ அதை எண்ணோட்டமாக அந்த நிகழ்வு நடந்தபடியே, அதாவது நடந்துடுச்சு அப்படின்றபடியே நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு நடக்கிற மாதிரியே போறோம்னா அந்த எண்ண அலைகள் அருணாச்சலேஸ்வரராலும் அங்கு அவரால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சித்த புருஷர்களாலும் கவனிக்கப்படும். இந்த அமைப்பை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம நடந்து போகிறோம்னா கட்டாயமாக நம்ம என்ன ஓட்டம் கிரிவலத்தின் பாதையின் பொழுது என்னவாக இருந்ததோ அந்த பலனை அடுத்த நாற்பத்தெட்டு நாடுக்குள் நடத்தி தருவது தான் கிரிவலத்தினுடைய மகிமை. மூன்றாவது விஷயம், கிரிவலம் செல்லும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் பருத்தி ஆடைகளை அணிந்து செல்லுங்கள், மற்ற ஆடைகளை அணிந்து செல்லாதீங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, ரொம்ப ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய துணிகள், இதை எல்லாத்தையுமே அணிந்து செல்ல வேண்டாம். அதே போல மகளிர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பருத்தியால் ஆன சேலைகளை அணிந்து செல்வது மிக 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 நல்லது. அதே போன்று இந்த கிரிவலம் செல்லுகின்ற பொழுது சிவ நாமங்கள் நூத்தி எட்டுன்னு நீங்க கூகுளை டைப் பண்ணாலே வரும். அந்த நாமங்களை சொல்லியபடி உங்கள் தலை பூமியை நோக்கி அந்த நாமங்களை சொல்லியபடி கண்கள் எங்கும் சிதறாமல் அருணாச்சலேஸ்வரரையே மனதில் இணைத்து கொண்டே நீங்க போகும் பொழுது நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது அடுத்த கிரிவலம் வருவதற்குள் அது நிறைவேறும் என்பதிலும் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கிரிவலம் செல்லும் பொழுதெல்லாம் ரெண்டு விஷயத்தை கரெக்டாக மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. பொதுவா அருணாச்சல மலையை வந்து அருணமலைன்னு சொல்லுவாங்க. அருணம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு என்று பொருள். இந்த அருணாச்சலேஸ்வரரை வந்து நெருப்பின் வடிவாகத்தான் நம்ம என்ன பண்ணி ஆகணும்னா வழிபட்டாகணும். நெருப்பின் வடிவாகவும் காற்றின் வடிவாகவும் தான் அங்க அந்த அருணாச்சலேஸ்வரர் வந்து காட்சி தரார். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கற்பூரம் அப்படின்றது ஒரு சிறந்த பரிகார பொருள். அப்போ நீங்க இந்த இடத்துல என்ன செய்யணும்னா சிறு சிறு வந்து கற்பூர வில்லைகள் உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எடுத்துக்கிறீங்க. அந்த வயதிற்கு ஏற்ற கற்பூரங்களை ஒவ்வொரு இடத்திலுமே நிறைவாக பகிர்ந்து கற்பூரத்தையும் ஊதுபத்தியையும் ஏற்றி வைத்துவிட்டு ஒவ்வொரு லிங்கத்தையும் நீங்கள் வழிபட்டு வர நிறைவான பலனை உங்களால் வந்து என்ன பண்ண முடியும்னா பெற முடியும். நாங்கள் ஒவ்வொரு லிங்கத்துக்கிடம் போகும் பொழுதும் ஒவ்வொரு பாடல்கள் பாடுவது அப்படின்றது எங்களுடைய வழக்கம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரிவலம் செய்யக்கூடிய காலம் என்பது எல்லாருமே வந்து பௌர்ணமி திதி காலகட்டத்தில் பண்ணுவாங்க. கிரிவலம்னா எல்லா நாள்லையுமே பண்ணலாம், எல்லா நாளில் பண்ணாலும் ஒரே பலன் தான் கிடைக்கும். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்யும் பொழுது அந்த அக்னியினுடைய தன்மையும் சூரியனுடைய தன்மையும் நிறைய இருக்கிறதுனால ஒவ்வொரு மாத அஸ்வினி நட்சத்திரத்திலையும் நாங்கள் கிரிவலம் செய்வது வழக்கமாக எடுத்துப்போம். அப்போ இந்த கற்பூரம், இந்த ஊதுவத்தி, சிவபெருமானுடைய போற்றி பாராயணம் செய்யக்கூடிய பாடல்கள், இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் திருவண்ணாமலையில் நாங்கள் வந்து நிகழ்த்தி விட்டு வருவது எங்களுடைய கடமை. அப்போ இதே போன்று நீங்க அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ, பௌர்ணமி திதியிலேயோ, பூச நட்சத்திரத்திலேயோ, ஜென்ம நட்சத்திரத்திலேயோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை அந்த நட்சத்திரத்துல நீங்க ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாலே கட்டாயமா நல்ல பலன் உண்டு. ஆனா கிரிவலம் செய்யும் பொழுது எங்களுக்கு எதுல பண்ணணும்னு தெரியல, எதுல பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மாத சிவராத்திரி வரும் காலம், அஸ்வினி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை, இந்த திதிகள்ல நீங்க கிரிவலம் செய்தீர்களாயின் கட்டாயமாக உங்களுடைய எண்ணோட்டங்கள் சிவபெருமானால் கவனிக்கப்பட்டு, சித்த புருஷர்களால் கவனிக்கப்பட்டு, காற்றின் வடிவாகவும் நெருப்பின் வடிவாகவும் நம்மோடே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருணன் என்று சொல்லக்கூடிய இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் நமக்கு அத்துணையும் நிறைவேற்றி தருவார். ஆனா இந்த கவனிக்கக்கூடிய நிலை அவருக்கு இருக்கின்ற பொழுது நாம என்னெல்லாம் பேசிட்டு போறோம், எப்படிலாம் காமெடி பண்ணிட்டு போறோம், எப்படியெல்லாம் சிரிச்சிட்டு போறோம், இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா அதை அவமதிப்பதாக அர்த்தம். கர்மாவை நீக்குவதற்காக திருவண்ணாமலை சென்று அங்க மேலும் ஒரு கர்மாவை என்ன பண்ணாதீங்கன்னா உருவாக்காதீர்கள். அமைதியாக வர முடியும் அப்படின்னா கிரிவலம் வந்தால் நல்ல பலன் இருக்கும். இந்த கிரிவல பாதையில் அஷ்ட லிங்கங்களை தரிசனத்திற்கு பிறகு கரெக்டா குபேரலிங்கம் தாண்டி அஷ்ட தச புஜ மகாலட்சுமி என்ற பெயரில் துர்க்கையினுடைய ஆலயம் என்பது அந்த இடத்துல இருக்கும். அந்த அஷ்டதசபுஜ மகாலட்சுமியினுடைய துர்க்கை ஆலயம் வந்து மிக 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 சிறப்பான ஒரு ஆலயம். அங்க அம்பாள் வந்து ரொம்ப அற்புதமான திருமேனியோடு அழகான கரங்களோடு பதினெட்டு கரங்களோடு காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு துர்க்கை. இந்த துர்க்கையினுடைய துக்க நிவாரண அஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை இந்த அம்பிகை முன்னாடி பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லையா ஒரு இருபத்தி ஏழு நெய் தீபத்தை ஏத்து இந்த அம்பிகை கிட்ட நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது உறுதியாக இருக்கும். அஷ்ட தசபுஜ துர்க்கையினுடைய வழிபாடு வாழ்க்கையில மென்மேலும் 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 மேன்மையை கொடுத்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு கவச வழிபாடு. அது திருவண்ணாமலையினுடைய கிரிவல பாதையில் இருப்பது மேலும் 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 திருவண்ணாமலைக்கு ஒரு சிறப்பை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆகையினால் கிரிவலம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தை மறக்காமல் நீங்க தரிசிக்கணும். அதே போன்று இந்த இதே கிரிவல பாதையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பழனி ஆண்டவன் என்ற பெயரில் முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கின்றது. அவரையும் நீங்கள் தரிசனம் செய்வது அதி உத்தமமானது. ஆகையினால் இந்த கிரிவலம் செய்தால் வாழ்க்கையில் மாற்ற முடியாத ஒரு விதியையும் மாற்றக்கூடிய அமைப்பை பெற்றது அதே போன்று ஒரு தாயினுடைய கருவறைக்குள் ஒரு குழந்தை பிறந்ததற்கு பின்பு மீண்டும் செல்ல முடியாது. அப்படி மீண்டும் தாயின் கருவறைக்குள் செல்லுகின்றது என்றால் அது மறுபிறப்புல தான் நடக்கும். ஆனா நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் சென்றால் ஒரு தாயினுடைய கருவறைக்குள் சென்று மீண்டும் திரும்பி நாம் எந்த அளவுக்கு விதியில் புத்துணர்வு பெறுகிறோமோ அதே புத்துணர்வை திருவண்ணாமலை கிரிவலம் செய்யும். ஆகையினால் இதை ஃபாலோ பண்ணி கிரிவலம் செல்லுங்கள். நல்ல மாற்றத்தை, விதியின் மாற்றத்தை உறுதியா பார்ப்பீங்க.
ரொம்பவே அருமையான தகவல் கொடுத்தீங்க. கிரிவலம் போறதால என்ன பலன் கிடைக்கும்? பௌர்ணமி தினத்துல மட்டும்தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிறது கிடையாது, தினமுமே கிரிவலம் செல்லலாம் அப்படின்றது ஒரு புதுமையான நல்ல தகவலா இருந்தது. நன்றி.
ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.